கோ கோண்டா எங்கேன்னு அர்த்தம். சரிதானே? இப்போ கொஹேத என்றாலும் எங்கே, கோ என்றாலும் எங்கே. அடுத்ததான் நான் தந்திருக்கிறது என்ன தெரியுமா? கொஹேத தான். கோ கொஹேத, கோ கொஹேத, இது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். கொஹேத என்றால் ஒரு ஏரியாவை குறிக்கும். கோண்டா கேள்வி, ஹேண்டா அது ஒரு ஏரியாவை குறிக்குது, ஒரு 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 இடத்தை குறிக்குது, ஒரு ஒரு பகுதியை குறிக்குது. விளங்கிட்டா? அப்ப கொஹேத என்றால் எங்கே. இப்ப யாராவது ஒருத்தர் எங்கேயோ போறாரு, போகும்போது அவர் எங்க போறாருன்னு தெரியாது. இப்ப காணாம இருக்கிற ஒன்றை எங்கன்னு கேட்கறது இல்லை இது. விளங்கிட்டு தானே? ஒரு ஏரியாக்குள்ள போறாரு, எங்க போறாருன்னு அந்த இடம் தெரியாது நமக்கு. அந்த டைம்ல எங்க போறீங்கன்னு கேட்கும்போது கொஹேத அண்ணே, கொஹேத அண்ணே, இந்த இருக்கிற ஹே வந்து ஒரு பகுதியை குறிக்குது. விளங்கிட்டு தானே? அப்ப அங்கேன்னு சொல்லும்போது அரஹே, அரண்டா அது அங்கே, அந்த இங்கேன்னு வர அந்த இடம் இருக்குதானே, அந்த அந்த இடம், அந்த இடத்துக்கு அரஹே அங்கே. அப்ப இங்கேன்னு சொல்றது மே ஹே. அப்ப எங்கேன்னு கேட்கும்போது கோ ஹே என்று வந்திருக்குது. கோன்றது கேள்வி, ஹேன்றது ஒரு பகுதி, அது கொஹேன்றது கேள்வின்றதுனால த கட்டாயமா வரணும். கொஹேத எங்கே. அப்ப பிள்ளைகள் கோண்டா என்னன்னு கேட்டீங்களா இருந்தால், கோண்டா என்னன்னு கேட்டீங்களா இருந்தா இல்லாத ஒன்றை கேட்கும்போது விளங்கிட்டா? இப்ப ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு போறீங்க, அங்க அம்மாவை அப்பாவை காண்றதுக்கு இல்லை. நண்ப நண்பர் வீட்டுக்கு போறீங்க, அந்த நண்பருடைய அம்மாவையும் காணல அப்பாவையும் காணல. அப்ப அம்மா எங்க அப்பா எங்கன்னு கேட்கிறோம். அப்ப இல்லாத ஒருத்தரை பத்தி நாங்க விசாரிக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்துல அம்மாக்கோ அம்மா எங்க, அம்மாக்கோ அம்மா எங்க, அப்ப அவர் பதில் சொல்லுவார், அம்மா கடைக்கியா, அம்மா கடைக்கு போயிட்டாங்க. தாத்தாக்கோ அப்பா எங்க, தாத்தா වැඩට ගියා, தாத்தா වැඩට ගියා, அப்பா வேலைக்கு போயிட்டார். அப்போ கோண்டா எங்கேன்னு அர்த்தம். இப்போ நம்மட பொருளும் தான் ஏதாவது ஒன்று காணாத சந்தர்ப்பத்தில் என் புத்தகம் எங்க, மகே பொத்தக்கோ, மகே என்னுடைய பொத்தக்கோ என்னுடைய புத்தகம் எங்க, மகே பொத்தக்கோ. அப்போ கோண்டா எங்கேன்னு அர்த்தம். இல்லாத ஒன்றை கேட்கும்போது. ஆனா ஒரு ஏரியாவை பத்தி விசாரிக்கும் போது கொஹேதன்னு விசாரிக்கணும். பிள்ளைகள் தெளிவா விளங்கிச்சு தானே?